Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு Rain lilly பூத்திருக்காங்க நம்ம வீட்டில். அது வந்து பிங்க்கு, அடியில் பிங்காக இருக்கும், உள்ளேயும் கொஞ்சம் பிங்க் வரும். இது வந்து பாருங்களேன், ரொம்ப லைட் பிங்காக இருக்கும். ஆனால் பார்க்க தூரமாக இருந்து பார்த்தா ஒயிட் மாதிரி தான் தெரியும். அழகாக இருக்காங்கல்ல. அடுத்து இங்கே பாருங்க, வாவ், இதில் 3, அதில் 2, மொத்தத்தில் இன்னும் ஒரு 4 நாள் 8 பூத்துட்டு தான் நிற்பாங்க போல். அழகாக இருக்காங்கல்ல, செமையாக இருக்காங்கல்ல. அமர்லில்லி பீச் கலர் சூப்பர். இந்த ஒயிட், இந்த மாதிரி பூக்களை பார்க்கும்போது அப்படியே எங்கேயோ போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் பாருங்களேன். சூப்பரான ஒரு ஃபீல் கிடைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. இந்த பட்டர் கப் நேற்று முந்தானத்து பூத்தது இன்றைக்கும் பூத்துட்டாங்க. சூப்பர், எனக்கு பிடிச்சிருக்கு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குதாங்க, ரெட்டெல்லாம் இருக்குதான். யார்கிட்டயாவது இருந்தால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.